இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
அருள் தரும் அறம்வளர்த்த நாயகி தாயாருடனாகிய செம்பொற்சோதிநாத எம்பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
தூண்டு சுடரணைய சோதி கண்டாய் தொல்லமரர் சூழா மணிதான் கண்டாய் காண்டற்கு அரிய கடவுள் கண்டாய் கருதுவார்க்கு ஆற்ற எளியான் கண்டாய் வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய் மெய்நெறி கண்டாய் விரதமெல்லாம் மாண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய் மறைக்காட்டுறையும் மணாளந்தாய்.
மறைக்கோட்டுரை மணாளந்தானே.
அருள்தரும் அறம்வளர்த்த நாயகி தாயாருடனாகிய செம்பொற்சோதிநாத எம்பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அருள் தரும் திருநாளையூர் பொல்லா பிள்ளையார் மலரடிகள் ராஜகணபதி பெருமான் மலர் திருவடிகள் ஆடக மதுரை அரசே போற்றி.
போற்றி. போற்றி போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி.
ஓம் ஆதார சக்தி போற்றி ஓம்.
மாமைக்கை போற்றிவோம்.
அறவிருக்கை போற்றி ஓம்.
இருக்கை போற்றிவோம்.
யோக இருக்கை போற்றி ஓம்.
தாமரைக்கை போற்றிவோம்.
சூரிய மண்டலம் போற்றி ஓம்.
சந்திரமண்டலம் போற்றிவோம்.
அக்னி மண்டலம் போற்றி ஓம்.
சக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம்.
திருநாவு கரசு வளர் திருத்தொண்டின் நெறிவாழ வருஞானதவ முனிவர் வாகீசர் வாய்மை திகழ் பெருநாமச்சீர் பரவலுறுகின்றேன் பேருலகில் ஒரு நாவு குறை செய்ய உன்னாண்மை உணராதே. அருள் தரும் எம்பிரான் திருநாவுக்கரசு நாயனார் மலர் திருவடிகள் வாகீச பெருமான் மலரடிகள் உளவாரப்படையாளி மலரடிகள் களம்பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன் நாமம் என்னாவில் மறந்தறியேன். நம்பாளிக்கும் இல்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலுமே பூமிசை.
நண்பாளிக்கும் மாலை கண்டு இன்புற இன்னம்பாளிக்குமோ இப்பிறவியே.
எம்பிரான் திருநாவுக்கரசு நாயனார் மலரடிகள் ஓம் ஈசனடி போற்றி, தேசனடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி,
போற்றி போற்றி. போற்றி. சிவன் சேவடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
சீரார் திருந்துறை நம் தேவனடி போற்றி,
ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி.
எம்பிரான் நாவுக்கரசு நாயனார் மலரடிகள்
போற்றி போற்றி.
தலைய நீ வணங்காய் தலைமாலை தலை கனிந்து தலையாலே பணி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய்.
கண்கால் காண்பிங்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்பிங்களோ.
செவிகால் கேண்மிங்களோ சிவன் எம்மீரை செம்பவள எரிபோல் மேனி பீராந்திரம் எப்போதும் செவிகால் கேண்மிங்களோ.
மூக்கே நீ முரளாய் முது ஆடுரை முக்கண்ணனே வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரளாய்.
வாகிய வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாகிய வாழ்த்து கண்டாய்.
நெஞ்சே நீ நினையாய் நீ புஞ்சடை நின்மலனை மஞ்சாடும் மாலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய்.
கைகால் கூப்பி தோழீர் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை காத்த பரமனை கைகால் கூப்பி தோழீர்.
ஆக்கையாள் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையாலட்டி போற்றி என்னாதையுவாக்கையாள் பயன் என்.
கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயன் என்.
உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தன் நல்லாள் நமக்குற்றார் ஆருளரோ.
இருமாந்திருப்பன்கொளோ ஈசன் பல்கண எண்ணப்பட்டு சிறுமான் ஏந்திதன் சேவடி கீழ் சென்ற இருமான் திருப்பன்கோளோ.
தேடி கண்டு கொண்டே திருமாலொடு நான் முகனும் தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டே.
தேடி கண்டு கொண்டே
திருமாலொடு நான் முகனும் தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டே. தலையே நீ வணங்காய்.
திருச்சிற்றம்பலம் எம்பிரான் நாவுக்கரசு நாயனார் மலரடிகள்.
பக்கம் 108. பண் பழம்பஞ்சுரம். திருநாவுக்கரச பெருமான் அருளிய நான்காம் திருமுறை.
திருச்சிற்றம்பலம்.
பற்றார் சேர் பழம்பதியை பாசூர் நிலாய பவளத்தை சிற்றம்பலத்தெம் திகழ் கனியை தீண்டற்கரிய திருவுருவை.
வெற்றி திருவையூரில் விரிசுடரை விமலர் கோனை திரை சூழ்ந்த ஒற்றியூர் எம் உத்தமனை உள்ளத்துள்ளே வைத்தேனே.
ஒற்றி ஊரம் உத்தமணி உள்ள துள்ளே
வைத்தேனே.
ஆனை காவிழ் அணங்கினை ஆரூர் நிலாய அம்மானை கான பேரூர் கட்டியை கானூர் முளைத்த கரும்பினை.
ஆன பேரார் வந்தேத்தும் வாய்மூர் வாழும் வலம்புரியை மான கைலை மழகளிற்றை மதியை சுடரை மறவேனே.
மதியம் கண்ணி ஞாயிற்றை மயக்கம் தீர்க்கும் மருந்தினை அதிகை மூதூர் அரசினை ஐயாரமர்ந்த ஐயனை.
விதியை புகழை வானோர்கள் வேண்டி தேடும் விளக்கினை நெறியை ஞான கொழுந்தினை நினைந்து உள்ளம் நிறைந்ததே.
புறம்பய தெம்முத்தினை புகழூர் இளங்கு பொன்னினை உறைந்தையோங்கு சிராப்பள்ளி உலகம் விளக்கு ஞாயிற்றை.
கரவு மருவி கழுக்குன்றே காண்பார் காணும் கண்ணானை அறந்தூளதிகை வீரட்டத்து அரிமாயேற்றை அடைந்தேனே.
கோலக்காவேர் கொருமணியை குடமூக்குறையும் விடம் உனியை ஆலங்காட்டில் அந்தேனை அமரர் சென்னி ஞாய் மலரை.
பாலில் திகழும் பைங்கனியை பரால் குறையும் பசும்பொன்னை சூழத்தானை துணையிலே தோளை குளிர தொழுதேனே.
மருகலூருரை மாணிக்கத்தை வலஞ்சூழியின் மாலையை கருகா ஊரிற் கற்பகத்தை காண்டற் கரிய கதிரொளியை.
திருவேலூரும் பிறப்பிலியை வேறுவார்கள் பிரிவறிய திருவாஞ்சியத்தம் செல்வனை சிந்தையுள்ளே வைத்தேனே.
எழிலாராச சிங்கத்தை ராமே துரத்தெம் எழிலேற்றை குழலார் கோதை வரை மார்பீர் குற்றாலத்தெம் கூத்தனை.
நிழலார் சோலை நெடுங்களத்து நிலாய நித்த மணாளனை அழலார் வண்ண தம்மானை அன்பல் அணைத்து வைத்தேனே.
மாலை தோன்றும் வளர்மதியை மறை காட்டுறையும் மணாளனை ஆலை கரும்பின் இன்சாற்றை அண்ணாமலையும் அண்ணலை.
சோலை துருத்தி நகர்மேய சுடரில் திகழும் துளக்கிரியை மேலை வானோ பெருமானை விருப்பாய் விழுங்கி இட்டேனே.
சோற்று துறையும் சோதியை துருத்தி மேய தூமணியை ஆற்றீர் பழன தம்மானை ஆலவாயும் அருமணியை.
நீற்றில் பொழிந்த நிமித்தின் தோள் மெய்கானக்கிலாசுடரை தோற்ற கடலை அடையேற்றை தோளை குளிர தொழுதேனே.
புத்தூருறையும் புனிதனை பூவனத்தெம் போரேற்றை வித்தாய் மிழலை முளைத்தானை வேள்வி கொடியும் வேதியனை.
பொய்த்தார் புறமூன்றெரித்தானை பொறியில் மேய புராணனை வைத்தே எந்தன் மனத்துள்ளே மாத்தோர் மேய மருந்தையே.
முந்தித்தானே முளைத்தானை முறிவெள்ளேரூருந்தானை அந்தி செவ்வான் படியானை அரக்கன் ஆற்றல் அளித்தானை.
சிந்தை வெள்ள புனலாக்கி செம்பொன் மாலை அணி சேர்த்தி எந்தை பெம்மான் எங்கெம்மான் என்பார் பாதநாசமே.
சிவாய திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம். நாவுக்கரசு நாயனார் மலர்த்திருவடிகள்.
அடுத்ததாக ஐந்தாம் திருமுறை அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் என்ற திருப்பதிகம் பெருமான் திருச்சபைக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். அன்னம் வாழிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் வாழிக்கும் மேலுமே பூமிசை
என் அன்பு வாழிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னம் வாழி
இடையரா பேரன்பும் மழைவாரும் இணைவிழையும் உளவாரத்தின் படையரா திருக்கரமும் சிவபெருமான் திருவடிக்கே சிவபெருமான் திருவடிக்கே பதித்த நெஞ்சம் நடையரா பெருந்துறவும் வாகீச பெருந்தகை தஞ்ஞான பாடல் தொடையரா செவ்வாயும் சிவவேடப் பொலிவழகும் துதித்து வாழ்வாம்.
எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.
சளம்பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன்.
நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன் நாமம் என்னாது மறந்தறியேன். தலையில் பழி கொண்டுழல்வாய்
உடலுள்ளொரு சூளை தவிர்த்தருளாய் அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. அன்னம் பாழிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் வாழிக்கும் மேலுமி பூமிசை.
எல்லாருக்கும் மாலை கண்டு இன்புற
மதுரவாய் மொழி மங்கையோர் பங்கினன் சதுரன் சிற்றம்பலவன் திருமணி.
அதிர ஆர்த்தெடுத்தான் முடி பக்கிர விதிகொள் சேவடி சென்றடைந்து உய்வினே.
ஆனும் தான் உகந்த முது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும்.
சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்தை பாரவ சிந்தையுளானை.
ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற.
கால காலனை கம்பயமானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
கால காலனை கம்பன் எம்மானை.
காண கண் அடியேன் பெற்றவாறே.
எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள். எம்பிரான் வாகீச பெருமான் திருவடிகள்
அருள் தரும் அன்னபூரணி தாயாருடனாகிய அருளனை சோற்றுத்துறை நாதயம் பெருமான் மலரடிகள் ஒளிவளர் விளக்கே உறப்பிலா ஒன்றே உணர் சூழ் கடந்ததோர் உணர்வே
போற்றி போற்றி. தெளிவளர் விளங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் சித்திக்கும் தேனே.
ஆரூர் அமர்ந்தரசே போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி.
ஓம் ஆளுடை அரசே ஐயனே போற்றி.
ஏலன எமக்கே கிடைத்தாய் போற்றி.
திருமுனைப்பாடி செல்வா போற்றி.
திருவாமூரில் வருநிதி போற்றி.
குறுக்கையர் குடியின் கோவே போற்றி.
நிறுத்தற்கு எட்டா நேர்மைய போற்றி.
புகழனார் மாதினியார்தம் புண்ணிய மகவாய் பிறந்த வள்ளலே போற்றி.
மருகினியாரென மலர்ந்தாய் போற்றி.
கருணையின் வடிவாய் கனிந்தனை போற்றி.
திலகவதியார் இளவலே போற்றி.
சமய நூற்கடல் தாண்டினை போற்றி.
அமையும் நூற்பொருள் ஐந்தனை போற்றி.
அமரர்தம் புன்மை சமய சூழ்ச்சியுள் பலவினை ஈர்த்திட உழந்தனை போற்றி.
தமக்கையார் நெறியே சால்புடைதம் எனும் அமைவினை பின்னால் அறிந்தனை போற்றி.
சூளை நோயால் துலங்கு சீர் அதிகை ஞாலம் உய்ந்திட நன்னினை போற்றி.
ஆற்றேன் அடியேன் கூற்றெனும் சூளையை மாற்றென அருளை வழுத்தினை போற்றி.
அதிகை சிவனார் அருளமுதுண்டபின் சதிநோய் சூளை தவிர்த்தனை போற்றி.
நாதியார் தெய்வ திருவுளம் இலங்கிட மகிழ்ச்சி இசைந்தனை போற்றி.
நாவுக்கரசென நம்பன் அழைத்தருள் தேவரிற் சிறந்த தேவே போற்றி.
அமன் வலைப்பட்ட அரையன் தூதுவர் தமையொரு பொருட்டாய் சார்ந்திலை போற்றி.
யார்க்கும் குடியிலா ஈசன் மெய்யடியேன் யார்க்கும் அஞ்சிடேன் என்றனை போற்றி.
சமனொடு வெந்தும் தந்து வெந்துயர சுமையெல்லாம் துகையென தொலைத்தனை போற்றி.
ஈசன் எந்தை இணையடி நிழலால் நீசர் நீற்றனை இணை நினைந்தாய் போற்றி.
வஞ்சகர் தந்த நஞ்சினை அமுதாய் நம் சிவன் அருளால் நயந்தனை போற்றி.
ஆத்து மேல் வந்த யானைதான் அடங்கி போற்றிட பாடல் புகன்றனை போற்றி.
அதிகை பதியலன் தமர் நம்ம அஞ்சுவதிலையென அறைந்தனை போற்றி.
கல்லே மிதப்பாய் கடல் கடந்தேறிட நல்லருட்பாடல் நயந்தனை போற்றி.
நற்றுணை ஆவது நமச்சிவாய என்று உற்ற உறுதியால் உயர்ந்தனை போற்றி.
பாதிரிப்புலியூர் ஆதிநாயகனை தோன்றா துணையெனும் சான்றோய் போற்றி.
பலவிருள் உழைத்த பல்லவன்றுறையும் சிவன் உணர்வித்த போற்றி.
வரமிகும் அதிகையில் திலகவதியுடன் பரனடி தொண்டில் படிந்தனை போற்றி.
திரு தூங்கானை மாடம் சென்று அருத்தியில் பாடல் அருளினை போற்றி.
இறையருள் வளத்தாய் இடபக்குறியுடன் சூல முத்திரை பெறத் துலங்கினை போற்றி.
சீலமை அன்பில் சிறந்தனை போற்றி.
வெள்ளையில் ஐந்தொழில் இயற்றுக் கூத்தனை தில்லையில் கண்டு செழித்தனை போற்றி.
தேனிமீர் சடையான் செழுநடம் கும்பிடின் மானிடம் பிறப்பையும் மகிழ்ந்தனை போற்றி.
காழி ஆளுடை பிள்ளையை காண தாளா அன்பினில் சார்ந்தனை போற்றி.
அப்பரே வருகை என்றவர் அழைத்த மெய்ப்படும் விருப்பில் மேவினை போற்றி.
சிவபெருமான் தன் திருவடிச் சுவட்டினை தவநிலையால் முடி தாங்கினை போற்றி.
அப்பூதியார்தம் மெய்ப்படும் அன்பினை திங்களூர் சென்று தெரிந்தனை போற்றி.
சிறந்தமெய்யடியார் திருமகன் விடத்தால் இறந்தமை அறிந்தே இறங்கினை போற்றி.
ஒன்று கோலாமெனும் உயர்பதிகத்தால் அன்று அவன் உயிர் பெற அருளினை போற்றி.
முருகநாயனார் திருமடத்தாங்கின் காழியர் கோவை கண்டனை போற்றி.
ஆணிமை அன்பில் அலர்ந்தனை போற்றி.
வீழிமிழலையில் வாழுமெய்யருளால் பொற்படிக் காசுகள் பெற்றனை போற்றி.
நெக்கு நினையார் நெஞ்சுளே புக்கான் இறையென புகன்றாய் போற்றி.
எண்ணுகேன் தாண்டகம் இயம்பினற் புகழூர் கண்ணிறை சோதியை கண்டனை போற்றி.
ஞான திருவுரு வாக்கினல் இறைவன் தேனுக மலரடி திகழ்ந்தனை போற்றி.
தேவாரத் தமிழால் திசை போகிய நாவுக்கரசின் நற்குரு போற்றி.
போற்றி போற்றி.
எம்பிரான் திருநாவுக்கரசு நாயனார் மலர் திருவடிகள் சீரார் கழலே தொழுவீர் எது செப்பிற்வாரா முளை மங்கையொடு முடனாகி.
போற்றி போற்றி. ஏறார் இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் காரார் கடல் நஞ்சு அமுதுண்ட கருத்தே.
தொழலார் கழலே தொழு தொண்டர்கள் சொல்லி குழலார் மொழிகோள் வளையோடுடனாகி.
எழிலார் இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் கழல்தான் கரிகான் இடையாடு கருத்தே.
அன்பால் அடி தொழுவீரறியீரே மின்போல் மருகல் மடவாளொடு மேவி.
இன்பா எறும்பூளை இடம் கொண்ட ஈசன் பொன்போல் சடையில் புனல் வைத்த பொருளே.
நச்சி தொழுவீர்கள் நமக்கிது சொல்லி கச்சி பொலி கம கொடியுடன் கூடி.
இச்சித்து இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் உச்சி தலையில் பழி கொண்டு உழல்வோனே.
சுற்று ஆர்ந்த அடிய தொழுவிரிது சொல்லி நல்தா குழல் நங்கையோடு முடனாகி.
எற்றே இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் உற்றாடு அறவோடு என்பூண்ட பொருளே.
தோளார் மலர் தூய் தொழு தொண்டர்கள் சொல்லி சேடார் குழல் செய்து இளையோடுடனாகி.
ஈடாயிரும்பூளை இடம் கொண்ட ஈசன் காடார் கடுவெடுவன் ஆன கருத்தே.
ஒழுக்கும் மனத்தன்பர் உள்ளிரிது சொல்லி பருக்கை மதவேலம் முறித்துமையோடும்.
இருக்கை இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் அரக்கன் உரம் தீர்த்து அருள் ஆக்கியவாறு.
துயராயின நீங்கி தொழும் தொண்டர் சொல்லி கயல் ஆர் கருங்கண்ணியோடு உடனாகி.
இயல்பாயிரும்பூளை இடம் கொண்ட ஈசன் முயல்வார் இருவர்க்கு எரியாகிய மொயம்பே.
துணைகள் மலர் தூய் தொழும் தொண்டர்கள் சொல்லி பனை மென் முளை பார்ப்பதியோடுடனாகி.
இணையில் இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் அணைவில் சமன் சக்கியம் ஆக்கியவாறு.
எந்தை எறும்புளை இடம் கொண்ட ஈசன் சந்தம் பயில் சம்பையுள் ஞான சம்பந்தன்.
செந்தன் தமிழ் செப்பிய பத்தும் இவை வல்லார் பந்தம் அறுத்தொங்குவர் பான்மையினாலே.
திரு அருள் தரும் திருநாவுக்கரசு நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி
எம்பிரான் வாகீச பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றே.
பொருள் இணங்கு குருமணி போற்றி.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றே.
எனக்கு ஆமுதமாகி கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமீழி அருண்மறை சிரத்தின் மேலா சிற்பர யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று ஒற்றுடன் நலம் செய்கின்ற உங்களல் போற்றி போற்றி.
ஆதியாய் நடுவுமாகி அளவிலாளவுமாகி பகுதியாய் உருமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் யாருமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. படைக்கலமாக உண்ணாமல் எழுத்தஞ்சு
என்னாவில் கொண்டேன் இடைக்களம் அல்லேன் எழுபிறப்பும் உமக்கு ஆட்செய்கின்றேன் துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி தூணீர் அணிந்து உன் அடைக்கலம் கண்டாய் அணிதில்லை சிற்றம்பலத்து அரணே.
எம்பிரான் திருநாவுக்கரசு நாயனார் மலர் திருவடிகள் எம்பிரான் திருநாவுக்கரசு நாயனார் மலர் திருவடிகள் எம்பிரான் திருநாவுக்கரசு நாயனார் மலர் திருவடிகள் காவாய் கனகத்திரளே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.